வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவிலிருந்த மனிதாபிமான அமைப்பு அதிகாரப்பூர்வமாக மூடப்பட்டது. சுவிஸ் அரசு அதிரடி. பதினான்கு வருடங்களில் இல்லாத அளவுக்கு சுவிஸ் பிராங்குக்கு எதிராக டாலர் சரிவு. சூரிச் நகரில் கத்தியோடு அச்சுறுத்தல் விடுத்த நபரால் பரபரப்பு. வெளியான வீடியோ. சுவிஸில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகள் திறக்க அனுமதி. சுவிஸ் பாராளுமன்றத்தில் முக்கிய முடிவு. சுவிட்சர்லாந்தில் ஜூன் மாதம் நுகர்வு பொருட்களின் விலை மீண்டும் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தின் ஏரிகள் கடுமையான சூடான காலநிலையால் பெரும் பாதிப்பு.
சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஆதரித்ததாக கூறப்படும் சர்வதேச மனிதாபிமான அமைப்பான குளோபல் ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன் தனது செயற்பாடுகள் தொடர்பான தீவிர விமர்சனங்களுக்கும் வழக்குகளுக்கும் மத்தியிலே சுவிஸ் அரசின் உத்தரவின் பேரில் தற்போது மூடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் ஜி எச் எஃப் தனது ஜெனீவா அலுவலகத்தை திறந்தது. அதன் நோக்கம் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் வழியே செல்லாமல் நேரடியாக காசா பகுதியிலுள்ள மக்களுக்கு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உதவிகளை வழங்குவதென்பதாக இருந்தது. ஆனால் இந்த முயற்சிகள் சில வாரங்களிலேயே உலகளாவிய சர்ச்சையை ஏற்படுத்தியதாக யுஎன் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். உணவுப் பொருட்கள் விநியோகத்தின் போது நூற்றுக்கணக்கான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்தன. இதனை அடுத்து ஜி எச் எஃப் அமைப்பின் சுவிஸ் இயக்குனர் பதவி விலகினார். மேலும் மனித உரிமை அமைப்பான ட்ரையல் இன்டர்நேஷனல் ஜி எச் எஃப் அமைப்பின் செயற்பாடுகளை ஆராயும் வகையில் சுவிஸ் அதிகாரிகளிடம் இரண்டு முறை முறைப்பாடுகளை முன்வைத்தது. இந்த நிலையில் ஆர் டி எஸ் வெளியிட்ட செய்தியின்படி சுவிஸ் தேசிய அறக்கட்டளை மேற்பார்வை ஆணையமான A S F G H F அமைப்பை அதிகாரப்பூர்வமாக மூட உத்தரவிட்டது. சுகாதார அமைச்சகம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இது பற்றி அதிகாரிகள் தெரிவிக்கையில், ஜி எச் எஃப் அமைப்பு தற்போது சுவிஸில் எந்த உத்தியோகபூர்வ முகவரியோ பிரதிநிதியோ இல்லாமல் தங்களது சட்டப்பூர்வ உரிமைகளையும் நடவடிக்கைகளையும் கைவிட்ட நிலையில் இருப்பதால் அது இனி சுவிஸில் இயங்குவதற்கான தகுதியை இழந்துவிட்டதாக கருதப்படுவதாகவும் கூறியுள்ளனர். மனிதாபிமான உதவிக்கான நடவடிக்கைகள் நேர்மையாகவும் உயிரிழப்புகள் இல்லாமலும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கான முக்கியமான செய்தியையும் இந்த நிகழ்வுகள் உலகத்துக்கு எடுத்துரைக்கின்றன. இதையடுத்து ஜி எச் எஃப் அமைப்பின் முன்னைய நடவடிக்கைகள் மற்றும் இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்தும் எழுந்து வரும் வாய்ப்பு உள்ளது. அமெரிக்க டொலரின் மதிப்பு கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து வீழ்ச்சியை எதிர்கொண்டு வருகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை அது சுவிஸ் பிராங்க் மற்றும் யூரோவுக்கு எதிராக இந்த ஆண்டின் மிக குறைந்த நிலையை தொட்டுள்ளது. குறிப்பாக சுவிஸ் பிராங்குக்கு எதிராக கடந்த பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு டொலரின் மதிப்பு குறைந்துள்ளது. டேகா பேங்க் வெளியிட்ட அறிக்கையின்படி தற்போது நடந்து வரும் டொலரின் வீழ்ச்சி அமெரிக்கா மற்றும் யூரோ இடையிலான வட்டி விகித வேறுபாட்டினால் ஏற்படுகிறது. ஆனால் ஏப்ரல் மாத தொடக்கத்தில் ஏற்பட்ட முதல் வீழ்ச்சி அமெரிக்காவிலிருந்து முதலீட்டாளர்கள் பணத்தை வேறு நாடுகளுக்கு மாற்றியதன் விளைவாகவே ஏற்பட்டதென கூறப்படுகிறது. இது லிபரேஷன் டே எனும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் பாசிச நோக்கமுடைய உரைக்கு பிறகு நிகழ்ந்துள்ளது. கொமர்ஸ் பேங்க் தெரிவித்த தகவலின்படி கடந்த எட்டு நாட்களாக தொடர்ந்து யூரோ டாலருக்கு எதிராக வலுப்பெற்று வருகிறது. இதற்கிடையில் அமெரிக்க தொழிலாளர் சந்தையை பற்றிய முக்கிய தரவுகள் வருகின்ற மூன்று நாட்களில் வெளியிடப்பட உள்ளன. இதற்கிடையில் யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் நடத்திய பணவீக்க கொள்கை மாநாடு போர்ச்சுகல் நாட்டின் சின்ட்ரா நகரத்தில் நடைபெற்று வருகிறது. பெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவல்லின் உரை பலரால் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் அமெரிக்க மத்திய வங்கியின் பிணைய கொள்கை, அரசியலின் தலையீடு போன்ற அம்சங்கள் பேசப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிச் நகரில் உள்ள பெல்வியூ பகுதியில் கடந்த ஜூன் இருபதாம் தேதி பிற்பகலில் நடந்த ஒரு ஆபத்தான சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு நபர் தனது கையில் நீண்ட கத்தியோடு மக்கள் நடமாடும் இடத்தில் திரிந்ததோடு அருகில் சென்ற பொதுமக்களை இனம் சார்ந்த அவமதிக்கும் வார்த்தைகளால் இழிவுபடுத்தியுள்ளார். சம்பவம் நடந்த இடம் மிக பொதுவான பகுதியான சூரிச் டிராம் பவிலியன் பெல்வியூ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அந்த நபர் ஒரு சிலரிடம் நேரடியாக எதிரே சென்று பயமுறுத்தும் வகையில் நடந்து கொண்டார். இதனால் மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த நேரத்தில் ஒரு நபர் கைபேசியில் போலீஸை அழைக்கும் முயற்சி எடுத்த போது கத்தியுடன் வந்த நபர் அதையும் கண்டித்து போலீஸை கூப்பிடு பார்ப்போம் என்று மிரட்டியுள்ளார். இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போது அதை வீடியோவில் பதிவு செய்த ஒருவர் அந்த காட்சிகளை சமூக ஊடகங்களில் வெளியிட்டதை பலர் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். சிலர் இந்த மாதிரி பயங்கர நிலைமையில் வீடியோ எடுப்பதற்கு பதிலாக போலீஸை அழைத்திருக்கலாம் அல்லது யாராவது உதவி இருக்கலாம் என தமது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினர். இந்த நிலையில் சூரிச் காவல்துறையினர் தகவல் அறிந்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். பின்னர் அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் மார்க் சூபர் கூறியதன்படி அந்த நபர் ஒரு கடுமையான மனநல சிக்கலில் இருந்ததால் அவரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பியுள்ளனர். எந்த வகையான கத்தி என்பதற்கான விவரங்களை போலீசார் இதுவரை வெளியிடவில்லை. இதுபோன்ற சம்பவங்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பாக கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் மாநிலத்தின் முன்முயற்சியாக முன்வைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆண்டும் பன்னிரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் கடைகளை திறக்க அனுமதிக்கும் சட்ட திருத்தத்துக்கு தேசிய சபை மற்றும் மாநிலங்களவை பொருளாதார மற்றும் வரி விவகார குழுக்கள் ஒப்புதல் அளித்துள்ளன. இந்த முடிவு பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரிக்க காரணம் மக்கள் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள புதிய தேவைகள் மற்றும் வேலை நேரங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் ஆகும். பொதுமக்களில் பெரும்பாலானவர்கள் வார நாட்களில் வேலை பார்க்கும் சூழ்நிலையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட கடைகள் திறந்திருப்பது வசதியாக இருக்கும் என்பது வணிகர்களின் கோரிக்கையாக உள்ளது. நவீன வாழ்க்கை முறை எதிர்கொள்ள சில்லறை வணிகத்துறைக்கும் சுதந்திரமும் போட்டித்திறனும் தேவை என குழு தெரிவித்துள்ளது. இந்த புதிய சட்ட திருத்தம் சுவிஸ் லேபர் ஆக்டில் ஒரு முக்கிய மாற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது வணிக நிறுவனங்களுக்கு நேர்த்தியான வேலை நேரம், சுழற்சி அடிப்படையிலான ஞாயிறு திறப்புகள் போன்ற வசதிகளை ஏற்படுத்தும். இதன் மூலம் உள்நாட்டு வணிகத்துறையின் போட்டித்திறனை அதிகரிக்க முடியும் என அரசு நம்புகிறது. இந்த முன்முயற்சி தொடர்பான முன்திட்டம் வரும் ஆகஸ்ட் மாதம் மத்தியில் பொதுக்கூட்டத்துக்காக வெளியிடப்படும். அதன் பிறகு இது முழுமையான சட்டமாக அமையும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெடரல் புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி கடந்த ஆண்டு ஜூன் மாதத்துடன் ஒப்பிடுகையில் பணவீக்கம் சைபர் தசம் ஒரு வீதம் உயர்ந்துள்ளது. முந்தைய மாதத்தோடு ஒப்பிடும்போது விலை சைபர் தசம் இரண்டு வீத உயர்வாக பதிவாகியுள்ளது. விலை மாற்றத்தில் சில பொருட்கள் வெகுஜனமாக விலைவாசி குறைந்த நிலையில் உள்ளன. உதாரணமாக கார் வாடகை விலை பத்தொன்பது வீதம் குறைந்துள்ளது. விமான போக்குவரத்து சேவைகள் பதினொன்று தசம் இரண்டு வீதமாகவும் பெட்ரோல் விலை ஒன்பது தசம் ஏழு வீதமாகவும் குறைந்துள்ளது. எதிர்காலத்தில் அதிக கவனத்தை பெற்றது வீடு வாடகை விலையாகும். இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டு தசம் ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளது. உணவுப் பொருட்களில் சிலவைகளில் விலை உயர்வு பரபரப்பாக உள்ளது. குறிப்பாக பழங்கள் மற்றும் காய்கறிகள் விலை பத்து தசம் ஏழு வீதமும், வெங்காயம் மற்றும் லீக்ஸ் பதினொன்று தசம் ஒன்பது வீதமும், ஸ்டோன் பழ வகைகள் ஆறு தசம் ஏழு வீதமும் உயர்ந்துள்ளன. மொத்தத்தில் சில முக்கிய பொருட்கள் மற்றும் வீட்டு வாடகை விலை உயர்ந்ததால் நுகர்வோர் சிலர் பொருட்களில் அதிக செலவினத்தை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது.
இதனால் சுகாதார மற்றும் வாழ்வாதார செலவுகள் எதிர்காலத்தில் கூட அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
மீட்டியோ நியூஸ் காலநிலை சேவையின் அறிக்கையின்படி கடந்த இரண்டு வாரங்களில் சுமார் ஐந்து பாகை செல்சியஸ் என்ற உயர்ந்த வெப்பமான உயர்வு ஏற்பட்டுள்ளது. இது கடந்த காலங்களில் இல்லாத அளவுக்கு மிக அதிகமானது என்று குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக ஜெனீவா ஏரியின் நீர் வெப்பநிலை இருபத்தாறு பாகை செல்சியஸாக இருக்கிறது. அதேபோல் லுகானோ ஏரியின் வெப்பநிலை இருபத்தெட்டு தசம் ஆறு பாகை செல்சியஸாக உள்ளது. இது சுவிட்சர்லாந்தில் பதிவாகிய மிக அதிக வெப்பநிலையாகும். பலர் இந்த வெப்பமான நீரில் நீந்துவதையும் குளிப்பதையும் ரசிக்க வாய்ப்புள்ளதாக இருந்தாலும் இந்த வெப்பநிலை நீர் தாவரங்கள் மற்றும் நீரில் வாழும் உயிரினங்களுக்கு மோசமான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் இத்தகைய அதிக வெப்பநிலைகள் அவர்களின் இயல்பான சுற்றுப்புற சூழலை மாற்றி உயிரினங்களின் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். இதற்கிடையில் இந்த வார இறுதிக்குள் மற்றும் அடுத்த வார தொடக்கத்தில் எதிர்பார்க்கப்படும் குறைந்த வெப்பநிலைகள் நீரின் வெப்பநிலையை குறைத்து அதை இயல்பான நிலைக்கு திருப்பிக் கொண்டு வரும் என்று மீட்டியோ நியூஸ் முன்னறிவிப்பு கூறுகிறது. இதன் மூலம் சுற்றுப்புற உயிரினங்களின் பாதுகாப்புக்கு உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அதிக வெப்பநிலை ஏரிகளில் நீர்த்தாவரங்கள் மற்றும் உயிரினங்கள் எதிர்கொள்ளும் அழிவுகள் பற்றி ஆராய்ச்சி மேலும் தீவிரமாக நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நீர்வள மேலாண்மை அதிகாரிகள் இந்த வெப்பநிலை மாற்றத்தை கவனித்து அதற்கான நீண்டகால தீர்வுகளை முன்மொழிவதில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியமும் உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஜெனீவா நகரத்தில் உள்ள பிரபலமான பேர்ட்லேண்ட் மற்றும் லாக்ராஞ்ச் பூங்காக்களில் உள்ள சிறுவர் குளங்களை தரமுயர்த்தும் பணிகள் தற்போது மக்களிடம் கோபத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளன. தற்போது நகரம் கடும் வெப்ப அலைக்குள்ளாகியிருக்கும் நிலையில் இந்த திருத்தப் பணிகள் இன்னும் முடிக்கப்படாதது பொதுமக்கள், குறிப்பாக குடும்பங்களுடன் இருக்கும் உள்ளூர்வாசிகளை பெரிதும் பாதித்துள்ளது. இந்த குளங்கள் சிறுவர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு வெப்பத்தில் சிறந்த ஓய்விடமாக இருந்தாலும் இந்த ஆண்டு வசந்த காலத்திலேயே நகரம் அதனை முன்பணம் ஒதுக்கி திருத்தும் பணிகளை தொடங்கியது.
ஆனால் மழைக்காலத்தின் நீடித்த வானிலை மற்றும் நகர சபையின் தாமதமான அனுமதி வேலைகளை தாமதப்படுத்தியதாக நகர நிர்வாகம் விளக்கம் அளிக்கிறது. இருப்பினும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. பெர்ட்ரான் பூங்கா குளம் வரும் வாரத்துக்குள் திறக்கப்படும் என்றும் லாக்ராஞ்ச் பூங்கா குளம் மாத இறுதிக்குள் பயன்படுத்தத்தக்க நிலையில் இருக்கும் என்றும் நகரம் அறிவித்துள்ளது. உள்ளூர் மக்கள் இது குறித்து தெரிவித்த போது, நாங்கள் குழந்தைகளோடு வெளியே வருவதற்கு கூட இடமில்லை, கடும் வெப்பத்தில் இந்த குளங்களை வேகமாக திறப்பது அவசியமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். நகர மக்கள் எதிர்பார்ப்பது ஒன்றே, நகர நிர்வாகம் எதிர்காலத்தில் இத்தகைய முக்கிய அம்சங்களை சீராக திட்டமிட்டு மக்களுடைய தேவையை விசாரணை செய்து வேலைகளை காலத்துக்கேற்ப முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அதுவாகும். ஜெனீவாவின் வெப்பத்தையும் நகர பசுமை பகுதிகளின் பயன்பாட்டையும் மனதில் வைத்து மக்கள் வசதிக்காக கட்டமைக்கப்பட்ட இந்த குளங்கள் விரைவில் திறக்கப்படும் என நம்பிக்கை தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள பிரம்மாண்ட கார்கள் கடந்த சில வாரங்களாக வார்ட் மற்றும் ஜெனீவா பகுதிகளில் இருந்து திருடப்பட்டு வருகின்றன. இந்த கார்கள் இரவு நேரங்களில் மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பிரான்சுக்கு தப்பிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் இந்த கார்களை துரத்தி பல்வேறு தடவைகள் சிக்க வைத்துள்ளனர். தற்போது கைது செய்யப்பட்டவர்கள் பதினெட்டு வயதுக்குள் உள்ள இளம் இளைஞர்கள். அவர்கள் பெரும்பாலும் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசாரின் கூற்றுப்படி இவர்கள் ஒரு மாஃபியா கும்பலால் பணத்துக்கு நியமிக்கப்படுகிறார்கள் என்றும் தெரிய வருகிறது. சமீபத்தில் நடந்த ஒரு வாகன வேட்டையில் பர்சைன்ஸ் அருகே ஒரு கார் தீப்பற்றி சாம்பலாகியது. அந்த சம்பவத்தில் சிலர் கைது செய்யப்பட்டனர். பிரமாண்ட கார் ஷோரூம்கள் மற்றும் தனியார் வாகன உரிமையாளர்களுக்கு போலீசார் இது குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அலாம், ஜிபிஎஸ் பாதுகாப்பு அமைப்புகள் செயலில் இருக்கட்டும் என போலீசார் கேட்டுள்ளனர். எதிர்காலத்தில் பெருமளவிலான மற்றும் கடுமையான சுகாதார அவசர நிலைகள் ஏற்பட வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் கோவிட் தொற்று நிலவரம் அரசாங்கங்களுக்கு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்று பெரும் பாடம் கற்பித்துள்ளது. இதனாலேயே சுவிஸ் அரசாங்கம் கோவிட் காலத்தில் கிடைத்த அனுபவங்கள் மற்றும் பாடங்களின் அடிப்படையில் தேசிய தொற்று நோய் திட்டத்தை புதுப்பித்துள்ளதாக கூட்டாட்சி சபை புதன்கிழமை வெளியிட்ட செய்தி அறிக்கையில் தெரிவித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட இந்த திட்டம் கூட்டாட்சி அரசு, மாநிலங்கள் மற்றும் நகராட்சிகள் போன்ற அனைத்து நிலைகளிலும் தொற்று நோய்கள் ஏற்படும் போது அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும், தொற்று பரவலை தடுக்கவும், சிகிச்சை அளிக்கவும், தடுப்பூசிகள் விநியோகிக்கவும் உதவுகிறது. இதில் நோய் காணல், தொற்று தடுப்பு, சிகிச்சை மற்றும் தடுப்பூசி கொடுப்பது போன்ற முக்கியமான செயற்பாடுகள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அதே சமயம் தகவல் பரிமாற்றம், போக்குவரத்து, பொருளாதாரம் மற்றும் பணியாளர்கள் பாதுகாப்பு போன்ற பரவலான அம்சங்களும் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் அரசாங்கம், மாநிலங்கள் மற்றும் நகராட்சிகள் தங்களுடைய தொற்று நோய் எதிர்ப்பு மற்றும் நிர்வாக திட்டங்களில் பயன்படுத்தக்கூடிய சரிபார்ப்பு பட்டியல்கள், செயல் திட்டங்கள் மற்றும் பரிந்துரைகள் ஆகியவையும் இதில் இடம்பெற்றுள்ளன. இதன் மூலம் அச்சுறுத்தல்களுக்கு உடனடி பதிலளிக்கக்கூடிய முறையில் செயல்பட அரசாங்கங்கள் நெருக்கமாக தயாராக இருக்க முடியும். இந்த திட்டம் சுகாதார அவசர நிலைகளுக்கு முறையாக சமாளிக்க சுவிட்சர்லாந்துக்கு ஒரு வலுவான முன் ஆயத்தமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொற்று நோய் எதிர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு மக்கள் பாதுகாப்புக்கு சிறந்த முறையில் சேவை செய்யும்படி அரசாங்கம் வலுவாக செயற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.